VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு செய்தி இன்று வந்து சேரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்ற வகையில் லாபம் கிடைக்கும். பெரியவர்களின் ஆதரவும் கிடைக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு அதிகம், ஊதியம் சற்றே குறைவு என்று காட்டுகிறது. கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வேலையில் ஒரு உயர்வு உண்டு. எந்த வேலையையும் இன்று நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையில் அதிக கவனம் வேண்டும், இது முக்கியம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். போதுமான அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு உண்டு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காத்திருந்த போது வரவில்லை, வந்தபோது நீங்கள் இல்லை. காத்திருந்த போது வரவில்லை, வந்தபோது நீங்கள் அங்கு இல்லை. எனவே கூடுதல் கவனம் தேவை.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற சுமைகளை இன்று நீங்கள் சுமக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுத்தப்படலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு புது தொடக்கம், ஒரு புது உறவு இன்று உங்களை உயர்த்தும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுற்றுப்புறத்தில் இருக்கின்ற நபர்கள் போதுமான அளவிற்கு உங்களை கவனிக்கவில்லை என்ற ஒரு எண்ணம் இன்று உங்களுக்கு ஏற்படும். சற்று கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவும் நட்பும் எத்துணை முக்கியம் என்று உங்கள் சொந்த அனுபவத்தால் இன்று உணர்வீர்கள். நன்மைகள் சில பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையில்லா ஒரு சச்சரவில் நீங்கள் மாட்டிக்கொள்ள இருக்கின்றீர்கள். கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போட்டி, பந்தயம், வழக்கு இவைகளில் வெற்றி. நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கண்ணெதிரே நீங்கள் இருந்தும் உங்களை காணாமல் போய்விடுவர் சிலர். இந்த ஒரு அவலம் நிகழலாம். கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புகழ் உண்டு. உங்கள் நிலை உயர்கின்ற வகையில் ஒரு புகழினை இன்று பெறுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பெற்றவற்றை பயன்படுத்தி ஒரு பூரண திருப்தியை நீங்கள் பெறுவீர்கள். நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதுவும் காலத்தில் இன்று நடக்காது. சாப்பிடும் சாப்பாடு கூட தகுந்த நேரத்தில் சாப்பிட முடியாது. சற்று கவனம்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எடுத்த காரியம் வெற்றியை கொடுக்கும் நாள். இன்று உங்களது உழைப்பு அசுரத்தனமாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எங்கிருந்து வந்ததோ இந்த சோம்பல், இந்த சோம்பலால் கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போய்விடலாம். எனவே கவனம் தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றி உண்டு. நல்ல நாள். இந்த வெற்றி உங்கள் பேச்சால் நடக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச வேண்டியதை பேசினால் கிடைக்கும் மதிப்பு, பேசக்கூடாததை பேசினால் அப்படி நீங்கள் பேசி விடுவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களது நேர்மைக்கு ஒரு நல்ல பரிசு கிடைக்கும் நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் ஈடுபடும் ஒரு செயலில் தெளிவான ஒரு முடிவை எடுக்க முடியாத ஒரு திணறல் ஏற்படும். கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். விரயம் என்று காட்டுவதால் தேவையற்ற செலவுகளை தவிர்த்து விடுவது நல்லது. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.